வணக்கம், ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஆசிரியர் பதவி உயர்வுக்கு பின் கலந்தாய்வு நடத்த வேண்டும். இது போன்ற செய்திகள் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆயிஷா வாட்ஸ்அப் சேனல் லிங்க் தர, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பர் கட்டிங்கெலாம் உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கும். ஆசிரியர் பதவி உயர்வுக்கு பின் தான் கலந்தாய்வு நடத்த வேண்டிய கோரிக்கை. இது செய்தி பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியாயிடுச்சு. சென்ற வருடம் மே மாதம் 7ஆம் தேதி, மே 13 முதல் ஆசிரியர் இடமாறுதல் கலந்தாய்வு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியீடு. யார் அப்படின்னா, முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை செயலர் ஜே. குமரகுருபரன் இருக்கும் பொழுது இந்த செய்தி வெளியாகிருக்கு. அப்பொழுது பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, பதவி உயர்வுக்கு, ஆசிரியர் பதவி உயர்வுக்கு டெட்டு தேர்ச்சி கட்டாயம் என்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே போல் வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் பதவி உயர்வு கலந்தாய்வு பற்றி அறிவிப்பு வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க போன வருஷம். இப்போ இந்த வருஷம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணி நிரவல் கலந்தாய்வினை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்த பின்பு தான் நடத்த வேண்டும் அப்படின்றது ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்நிலை மற்றும் உயர்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் தேனி மாவட்ட தலைவர் மோகன் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கார். பட்டதாரி ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் பதவி உயர்வு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நிறைவடைந்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனால் கலந்தாய்வை நடத்துவதற்கு தேவையில்லை. மேலும் 2011 செப்டம்பர் 27க்கு முன்பு பணியமர்த்தப்பட்ட பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் பழைய முறையில் பதவி உயர்வு வழங்கலாம் என்ற நிலை ஏற்பட்டால் அதிக காலி பணியிடங்கள் ஏற்படும். டெட்டு இல்லாமல் பதவி உயர்வு செய்தால் நிறைய காலி பணியிடங்கள் வரும் என்பதை இந்த இடத்துல பதிவு பண்ணுறாரு. இருந்தாலும் இறுதியில் என்ன சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்த பிறகு தான் நடத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை அந்த இடத்துல வச்சுருக்காங்க. உச்சநீதி